Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு நாச்சியார் ஆண்டாள் திருக்கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் திரு ஆடிப்பூர திருவிழா அழைப்பிதழ் இதோ. நாள் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருத்தேரோட்டம் நடைபெறும் நாள் இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது பத்து மணி அளவில் திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. ஆண்டாள் திரு ஆடிப்பூர திருவிழா அழைப்பதில் உங்களோட வந்து ஷேர் பண்ணுற இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்றதை தேதி வாரியாக கொடுத்துருக்காங்க. இரண்டாம் திருநாள் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் ஐந்து திங்கட்கிழமை. மூன்றாம் திருநாள் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் ஆறு செவ்வாய்க்கிழமை. நான்காம் திருநாள் இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் ஏழு புதன்கிழமை. ஐந்தாம் திருநாள் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் எட்டு வியாழக்கிழமை. இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் எட்டு வியாழக்கிழமை இரவு பத்து மணிக்கு ஐந்து கருட சேவை. ஆறாம் திருநாள் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் ஒன்பது வெள்ளிக்கிழமை. ஏழாம் திருநாள் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பத்து சனிக்கிழமை. எட்டாம் திருநாள் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை.
ஒன்பதாம் திருநாள் இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பனிரெண்டு திங்கட்கிழமை திருவாடிப்பூர தேரோட்டம் காலை ஒன்பது பத்து மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்து இழுத்தல். பத்தாம் திருநாள் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பதிமூன்று செவ்வாய்க்கிழமை. பதினொன்றாம் திருநாள் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் புதன்கிழமை. பன்னிரெண்டாம் திருநாள் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பதினைந்து வியாழக்கிழமை. நன்றி, வணக்கம்.